டேய் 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 சோழமுத்தா போச்சா காது.
ஊர்லேருந்து என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருந்தானே, மச்சான் மீன் சாப்பிடணும் போல் இருக்குது கேட்டானே. வாடா மாப்பிள்ள மீன் பிடிக்கிற இடத்துக்கே கூப்பிட்டு போயிட்டேன்.
இங்கிருந்து வந்ததுக்கு ஏதோ ஒன்று பார்க்கணும்.
வந்தாங்க கடல்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக போட்டை கொண்டு வந்திருக்காங்க. எப்படி பாருங்கள், வலையிலேருந்து எவ்வளோ அழகாக நேக்காக எடுக்கிறாங்க. இவ்வளோ பெரிய வலையிலையும் நண்டு தாங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஒரு ஒரு நண்டும் பார்க்கச்சுல செம்ம பயங்கரமாக இருந்துச்சு. என் நண்பன் வேறு ஒரு நண்டு எடுத்து கேட்டான்.
அவனா ரவுடின்னு சொல்லி ஜீப்ல ஏறி வந்துட்டான், யாருன்னே தெரியல.
கோமாளியா இருக்கான்.
ஹலோ, நான் சாதாரண ரவுடி இல்ல.
பிடிச்ச பாருங்க எப்படி இருக்கு, ராட்சச மாதிரி நிக்கிறீங்க.
ஏன்னா நாங்க அதை பிடிக்க முடியாது.
பிடிக்கலாம் பிடிக்கலாம், பக்குவமா பிடிக்கும்.
பக்குவமா கை துண்டாகுமா?
ஆமா, கொடுக்கு எவ்வளவு பெருசா இருக்கு. கட்டையோட வச்சு டெஸ்ட் பண்ணுவோமா?
காலை விட்டுரும்.
கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ஆஹா, அடுத்த ஷிப்டுக்கு ஆள் வந்தாச்சு. யூஸ் பண்ணிடுறா சீனி.
மூலம்
மூலம் இருக்குல்ல.
ஆமா,
மூலத்துக்கு இது நம்பர் 1. இந்த மூரை. மூரைனா இது மூரைனா உள்ள இருக்கிற அந்த மஞ்சள் கலர்ல இருக்கும்.
சரி சரி சரி.
அதை உடைச்சு அதை சாப்பிடணும்.
ஓ, ஓகே ஓகே.
அந்த மூளை மூளை வியாதி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு பொருள் இது.
சரி சரி.
எப்போ வந்தாலும் செஞ்சு தரல நம்ம எடுத்து கொடுக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. உங்க பேரு?
என் பேர் அகஸ்டின்.
அகஸ்டின், ஓகேண்ணா. எத்தனை வருஷமா நீங்க போயிட்டு இருக்கீங்கண்ணா?
இங்க தொழில் நான் கல்லுக்கேறு 40 வருஷம் ஆச்சு.
40 வருஷம். 40 வருஷம் தமிழ் மீன் பிடிக்கிறது தான்.
ஆமா, மீன் பிடிக்கிறதும் தொழில்.
ஓகேண்ணா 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 ஓகேண்ணா.
முறை வேணா எடுங்க. மீன் இது அந்த இது விரிஞ்சு கொடுக்கும்.
ஓ,
ஒவ்வொன்றும் ஆடும்.
நல்லா
வீடியோ போடுறதுனால இந்த மாதிரி வீடியோக்களை யாரும் பார்ப்பாங்கல்ல.
அந்த போட்டில் இருக்கிற அண்ணன் எங்களுக்கு ஃப்ரீயாகவே மீன் தந்தாங்க. பெரிய மீனாக பார்த்து தந்தாங்கப்பா. மீன் தந்த சந்தோஷத்தில் என் மச்சான் அதை ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சிட்டான். பாருங்க எப்படிலாம் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கான்னு.
நீ வீடியோ எடுத்துட்டு என்ன ப்ரோ எங்க வரீங்க? வரையாதீங்க. கேமரா திரும்பிட்டேன். அப்லோட் சக்சஸ்.
கடலில் இருக்கிற போட் அவ்வளோத்தையும் இந்த மாதிரி டிராக்டர் வச்சு தான் இழுப்பாங்க போல இருக்குது. எனக்கு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் பார்க்கவே செய்கிறேன். பார்க்க தான் என் மச்சான் பெரிய ஆளு, ஆனால் மனசால ஒரு சின்ன குழந்தை. என்னோட மச்சானுக்கு மீன்னா பயம். அதை யூஸ் பண்ணி நல்லா விளாட்றானப்பா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும். எவ்வளோ அழகாக போட்டை உள்ள வரையும் இழுத்துட்டு போயிடுறாங்க பாருங்க.
ஏ பையில கேட்கிறையோ? கவர்ல போடலையா? ஏ கவர்ல போடலையா பையில? நம்ம ஃப்ரெண்ட்ஸ்
பேருங்களை பாத்தியா?
குருட்டடி வசந்த் முரட்டடி.
மீன்ல கையவி.
பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா?
உங்களுக்கு தான் மீன், உங்களை வச்சு தான் ஜம்முன்னு ஓடுது. யூடியூப் சேனல்ல நீங்க வச்சே டெவலப் பண்ணிடுவேன்.
இதெல்லாம் சைனால தான் திம்பானுங்க, நான் பாத்திருக்கேன்.
சரி, போட்டில் வச்சு தான் எங்களால் மீன் வாங்க முடியல. சரி, சந்தைக்கு போய் வாங்கிடுவோம்னு முடிவு பண்ணிட்டோம். ஏலம் விட்ற சந்தைக்கே போயாச்சு. எப்போ கூட்டம்னா கூட்டம், அப்படி ஒரு கூட்டம், போட்டி போட்டு ஏலத்தை விட்டுட்டு இருந்தாங்க.
Weeks later.
நாங்களும் மீன் வெயிட்டாக வாங்கியாச்சு. மீனும் நண்டும் சிறப்பு வாங்கிட்டு எங்கள் தோட்டத்துக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும்.
ஏய் மீன் சலக்கு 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 செம ப்ரோ. வெயிட்டான மீன். இங்கே கலவைகள் நடந்து கொண்டு இருக்கிறது.
டேரெக்டாக நாங்கள் அங்கே போய் வாங்கினதால இந்த மீன் ரொம்ப ரேட்டு கம்மி. அதுவே நம்ம நார்மலாக தெருவில் வந்து விற்பாங்க பார்த்தீங்களா, எப்படி பார்த்தாலும் இதுவே ஒரு 1000 ரூபா கிட்ட சொல்லுவாங்க. ஆனால் எங்களுக்கு இது மொத்தமாகவே ஒரு 400 ரூபா தான் வந்துச்சு. என் மச்சான் சின்ன சின்னதாக கட் பண்ணி அப்படியே அந்த மசாலா ராவச்சல் அப்படியே நாக்கில் எச்சி தாண்டம் ஆட ஆரம்பிச்சிருச்சு. எப்போ தான் சமைப்பான்னு வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மீன்லாம் அழகாக ராவி மசாலாலாம் காய வச்சிட்டானா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது.
அடுத்த ப்ராசஸ் என்ன? தக தக நெருப்பு எரியரில் மீனை போட்டு வாட்ட வேண்டியதான். பின்னாடி பின்னாடி காலில்
காட்டுவாசி புண்டா.
ஏன்னா நீ என்ன அதுல இருந்தா வந்த?
அது ஒரு கல் வைக்கிற.
ஏன்னா நீ காட்டுவாசில இருந்தா வந்த.
நோ கல்லு. டேய் அந்த கல் வை.
அந்த பின்னாடி கீழே இருக்கு ப்ரோ. கீழே கீழே கல் கையில கை கிட்ட இருக்கு பாருங்க. அதை தூக்கி வைங்க.
ஏ போறே, ஒரு பக்கம் தூக்கிட்டு போதுடா.
அந்த கல் வைக்கலாம்ல ப்ரோ.
கீழே இருக்கிற கலைக்கிறது இருக்குது, கங்கு மேல மீன் ஒட்டாம இருக்கும்.
Minutes later.
வெந்து உள்ளே போயிடுச்சுடா கறி.
சாப்பிட்டு பார்க்க வேண்டியதானே? வெந்துச்சுன்னா போதும், எடு சாப்பிட்டு பாரு.
நானும் 400 ரூவாய்க்கு வாங்கினது வீணாயிருமோன்னு நினச்சேன். ஆனால் தின்னு பார்த்தா வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
நாக்கு நம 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 அரிக்கிறடா. ஒரே ஒரு குவாட்டர் மணி சிக்கிச்சுன்னா எறும்பு கடி, மூட்டைக்கடி, கொசுக்கடி, பொண்டாட்டி கடியில பூரா எஸ்காப்பாய் நிம்மதியா தூங்கலாம்.
ப்ரோ இதெல்லாம் போட்டுறாதீங்க ப்ரோ.
வீட்டுக்கு தெரிஞ்சா கொன்றுவாங்க.
ஊருக்கு போக சொன்ன
சாமி முருக்கு லைன்ல நின்னுட்டு இருக்கேன், ஃபுல் கூட்டம் லைன்ல நின்னுட்டு இருக்கிறேன் அப்படின்னு இருக்கிறேன் நானு.
இது கண்டென்ட்டா இருக்கலாம். ஏய், தலைவர் மட்டும்தான் வந்தார் என் கூட, வேற யாரும் வரல.
தொகுறா
தாண்டா பண்ணி மேய்க்கிறவன பூரா பக்கத்துல வச்ச பத்தியா, என் புத்திய சப்பல்ஸ்ல அடிக்கிறான்.
இருக்கவே முடியல, தொங்க விடுறாங்க. நாம
சேலை கவர் பண்ண மாட்டீங்களே சட்டியோடு இருக்கும்போது.
கவர் பண்ணிட்டேனே, நீங்க பேசிச்சிடல. அந்த ஊமன வார்த்தையெல்லாம் வருமே.
நீங்களும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஊர்லேருந்து வந்தாங்கன்னா இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், கொஞ்சமாக சப்போர்ட் பண்ணிடுங்க my friends.